பிரியமானவர்களே, பல நேரங்களிலே நமக்கு உண்டாகிற ஒரு கேள்வி, நான் தேவனால் தள்ளிவிடப்பட்டேனா அல்லது தேவன் என்னை தள்ளிவிட்டாரோ, தேவன் என்னை மறந்து விட்டாரோ? பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். நீங்க நன்றா இருக்கும்படி ஜெபிக்கிறேன். ரோமர் 11:1 தேவன் தம்முடைய ஜனங்களை தள்ளிவிட்டாரோ என்று கேட்கிறேன், தள்ளிவிடவில்லையே. பிரியமானவர்களே, பல நேரங்களிலே நமக்கு உண்டாகிற ஒரு கேள்வி, நான் தேவனால் தள்ளிவிடப்பட்டேனா அல்லது தேவன் என்னை தள்ளிவிட்டாரோ, தேவன் என்னை மறந்து விட்டாரோ, தேவன் தன்னுடைய சிந்தனைகளில் என்னை வைத்திருப்பாரேயானால் எனக்கு ஏன் இந்த பிரச்சனைகள், அவர் என்னை தள்ளி விட்டாரோ, என்னை மறந்து விட்டாரோ என்கிற கேள்வி கேட்கிற சூழ்நிலைகளுக்குள்ளாய் கடந்து போகலாம். இங்கு பக்தன் சொல்றான், தள்ளிவிடவில்லையே. ஆம், இன்றைக்கு நம்முடைய தேவன் நம்மை ஒருபோதும் தள்ளாதவர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுகிறதும் இல்லை என்று வாக்கு கொடுத்த தேவன் இந்த நொடி வரைக்கும் நம்மை கைவிடாமல் கரம் பிடித்து நடத்தி கொண்டே இருக்கிறார். ஆகவே எல்லாவற்றையும் கடந்து செல்லக்கூடிய கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவார், நமக்கு தருவார். தள்ளிவிடவில்லையே என்று சொல்லி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. God bless you.